THENARUVI MEDIA நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஏற்கனவே வத்திக்கானுக்கு முந்தைய திரு அவையின் நிலை எப்படி இருந்தது என்பதை நாம் முந்தைய பகுதியில் நாம் கேட்டோம். வத்திக்கானுக்கு முன்னால் திரு அவை மாற்றத்தை விரும்பாத ஒரு திரு அவையாக, பழமையை அதிகம் விரும்பிய ஒரு திரு அவையாக, நவீனத்தை விரும்பாத ஒரு திரு அவையாக, உலகிலிருந்து ஒதுங்கி இருந்த ஒரு திரு அவையாக இருந்தது. இதுதான் இரண்டாம் வத்திக்கானுக்கு முந்தைய நிலை என்பதை முந்தைய பகுதியில் நாம் கேட்டோம். இந்த பகுதியிலே இந்த சங்க போதனைகள் அல்லது இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கான இந்த உந்து சக்தி எங்கே இருந்து வருகிறது, இந்த மாற்றம் எவ்வாறு பிறக்கின்றது, இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கான இந்த மாற்றம் மாற்றத்திற்கான அறைகூவல் எங்கே இருந்து உருவாகின்றது என்பதை பற்றி நாம் இந்த பகுதியிலே பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் முக்கியமாக திரு அவையில் மாற்றத்திற்கான அறைகூவல் ஒலிக்க ஆரம்பித்தது என்று சொல்லலாம். இது திரு அவையில் பல அதிர்வலைகளை உருவாக்கியது என்று சொல்ல வேண்டும். ஒரு விதத்திலே திரு அவைக்கு இப்பொழுது ஒரு நெருக்கடி ஏற்படுகின்றது. மாற்றத்தை அதிகமாக ஏற்றுக்கொள்ளாத மனநிலையிலே இருந்த அந்த திரு அவையினுடைய மனப்போக்கை மாற்றுவதற்காக இப்பொழுது ஒரு நெருக்கடி நிலைக்குள்ளால் திரு அவை ஒரு விதத்திலே தள்ளப்படுகின்றது என்று சொல்ல வேண்டும். முக்கியமாக பிரான்ஸ் நாட்டை சார்ந்த இறையியலார்கள் புதிய காலச்சூழலிலே புதிய இறையியல் தேவை என்று பேச ஆரம்பித்தார்கள். பழமையை நாம் பிடித்து கொண்டிருப்பது அல்ல, நம்முடைய மக்களுக்கும் காலத்திற்கும் சூழலுக்கும் தேவையான புதுமைகள் தேவை என்று புதிய இறையியலை பேச ஆரம்பித்தார்கள். இந்த முக்கியமான இறையியலார்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது ஹென்றி தே லூபக், ஈவ் கொங்கார், செனு இவர்களெல்லாம் இந்த சங்க போதனைகளினுடைய முன்னோடிகளாக இருக்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். எனவே இந்த மாபெரும் இலை இறையியலார்கள் மாற்றத்தை பற்றி பேச வருகின்றார்கள். எனவே புதிய இறையியல் கருத்துக்களை அவர்கள் உருவாக்குகின்றார்கள்.
எனவே புதிய இறையியல் சிற்பிகள் இவர்களுடைய கருத்துக்கு திரு அவையில் ஒரு விதத்திலே எதிர்ப்பும் இருக்கின்றது. எனவே இவர்களுடைய புதிய இறையியலை ஏற்பதற்கு பன்னிரெண்டாம் பயஸ் திருத்தந்தையும் மறுக்கின்றார். முக்கியமாக அவருடைய மானுட இனம் ஹியூமானி ஜெனரிஸ் என்னும் சுற்றுமடல் மூலம் அந்த எதிர்ப்பையும் அவர் தெரிவிப்பதை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, பிரான்ஸ் நாட்டிலே புதிய இறையியலார்கள் தோன்றி புதிய இறையியல் பற்றி பேசுகின்ற அதே காலகட்டத்திலே தான் ஜெர்மனியில் புதிய இறையியல் உருவாகின்றது. எனவே ஜெர்மனியிலே டியூபிங்கன் பள்ளி, டியூபிங்கன் ஸ்கூல் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளியிலிருந்து புதிய இறையியல் சிந்தனைகள், புதுமையான கருத்துக்கள் வந்து வெளிவருவதை பார்க்கின்றோம். குறிப்பாக யார் யாரெல்லாம் இந்த புதிய கருத்துக்கள் அல்லது புதிய இறையியலுக்கு முன்னோடியாக இருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது Romano Guardini, Karl Rahner, Edward Schillebeeckx போன்ற இறையியலார்கள் சீர்திருத்தம் தேவை, மறுமலர்ச்சி தேவை, மாற்றம் தேவை என்பதை வலியுறுத்தி பேசுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். எனவே மெல்ல மெல்ல திரு அவையிலே இப்பொழுது மாற்றம் தோன்ற ஆரம்பிக்கின்றது. இவர்கள் வலியுறுத்திய ஒரு ஒரு சில முக்கியமான இறையியல் சிந்தனைகள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, இறையியல் என்பது இன்றைய யதார்த்தங்களுக்கு பதில் தருவதாக அமைய வேண்டும், வரலாற்றுக்கு அது முக்கியத்துவம் வழங்க வேண்டும். அது மட்டுமல்ல, திருவழிபாட்டு கொண்டாட்டங்களிலே மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். காரணம், இதுவரை லத்தீன் மொழியிலே திருப்பலி நடைபெறுகிறது. ஆனால் இப்பொழுது மாற்றத்தை நோக்கி நாம் செல்லுகின்றோம். எனவே லத்தீன் மொழியில் அல்ல திருப்பலி, மக்களுடைய மொழியில், மக்கள் பேசுகின்ற அந்த மொழியிலே திருப்பலி நடைபெற வேண்டும் என்ற ஒரு தாகம், உணர்வு, இவைகளையெல்லாம் இவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள். அது மட்டுமல்ல, இதுவரைக்கும் திருநிலையினர் அதிகமான முக்கியத்துவம் பெறுகின்ற வேளையிலே பொதுநிலையினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் இந்த புதிய இறையியல் சிந்தனையிலிருந்து வெளிவருகிறது. எனவே அதுவரை பே, பிரே, ஒபே, பொதுநிலையினருடைய வேலை இதுதான். எனவே நீங்கள் உங்களுக்கு செலுத்த வேண்டிய பங்குக்கு செலுத்த வேண்டிய வரியை நீங்கள் கொடுங்கள். பே, பிரே, நீங்கள் இறைவேண்டல் செய்யுங்கள். ஒபே, நீங்கள் திரு அவைக்கு கீழ்ப்படிந்திருங்கள். இதைத்தான் பொதுவாக பொதுநிலையினருக்கு என்ற ஒரு பொறுப்பாக கடமையாக சொல்லப்பட்டிருந்த நேரத்திலே இன்றைக்கு பொதுநிலையினருக்கு எப்படிப்பட்ட முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு என்ன தலைமைத்துவம் கொடுக்கப்பட வேண்டும், அவர்களை எப்படி ஆற்றல் படுத்துவது, இவைகளையெல்லாம் பேசுவதற்காக இந்த புதிய இறையியல் கருத்துக்கள், அதே போல இந்த இறையியலார்கள் எல்லாம் முன்வருகின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தினுடைய இந்த மாற்றம் உருவாகுவதற்கு முன்னால் எழுந்த ஒரு சில மறுமலர்ச்சி இயக்கங்கள், பிரான்சிலே ஜெர்மனியிலே ஏற்பட்ட பல்வேறு விதமான இயக்கங்களும் இந்த மாற்றத்திற்கு அடிப்படையான காரணங்கள் என்று சொல்ல வேண்டும். முக்கியமாக திருவழிபாட்டு இயக்கம், இது தாய்மொழியில் முக்கியத்துவத்தை, பண்பாட்டு மயமாக்கலினுடைய முக்கியத்துவத்தை அதிகமாக அழுத்தி பேசியது. அதே போல விவிலிய இயக்கம், திருஅவை படிப்பினைகளை விவிலிய மையம், கிறிஸ்து மையம், இவைகளில் கிறிஸ்து மையத்தை, இறைவார்த்தை மையத்தை அழுத்தி பேச வேண்டும் என்ற ஒரு சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. அதே போல கிறிஸ்தவ ஒன்றிப்பு இயக்கம், ஏதோ கத்தோலிக்கர்கள் ஒதுங்கி இருக்கின்றவர்கள் அல்ல, திரு அவை ஒதுங்கி இருப்பது அல்ல, இந்த உலகோடு, பிற சபைகளோடு, பிற சமயத்தவரோடு உரையாடல் நிகழ்த்த வேண்டும், உறவாட வேண்டும் என்ற மனப்போக்கு. எனவே திறந்த மனம் வருவதை நாம் இந்த இயக்கங்களிடமிருந்து காண முடிகிறது. இது மட்டுமல்ல, உலக அளவிலே தங்களது வாழ்க்கை முறை, பண்பாடுகள் இவைகளையெல்லாம் வலியுறுத்துகின்ற ஒன்றாக இந்த இயக்கங்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றது. எனவே திரு அவையில் படிப்படியாக சிந்தனை மாற்றம் வருகின்றது. புதிய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற, புதிய இறையியலை ஏற்றுக்கொள்ளுகின்ற பக்குவம் படிப்படியாக வளர ஆரம்பிக்கின்றது என்று சொல்ல வேண்டும். அடுத்த பகுதியிலே நாம் முக்கியமாக இந்த இரண்டாம் வத்திக்கானுக்கு முன்னால் செயல்பட்ட திருத்தந்தை பனிரெண்டாம் பயஸ் மற்றும் இருபத்தி மூன்றாம் யோவான் இவர்களை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம்.